Guys, இது வந்து பார்க்கிங் ஏரியா. அந்த பக்கம் கழிவறை, இந்த பக்கம் அருவின்னு போட்டிருக்கு. இப்படி போட்டிருக்கு. இப்படின்னாக்கா அம்புக்குறி இப்படி போட்டிருக்கு.
இந்த பக்கம் போட்டு
இப்படிங்களா?
ம்
இதோ இந்த வழி தான் நினைக்கிறேன்ப்பா.
ஆ சரி.
இதோ இந்த வழி. ஆ இந்த வழி, இந்த வழியில் கைஸ் வந்துட போறீங்க. இந்த வழின்னு இந்த வழிக்கு தான் ஃபால்ஸுக்கு போகிற வழி இருக்கு.
இந்த வழி
ஆமாப்பா, மேப்பா தான் காமிக்குது.
ம்
நடந்து போனோம் இப்போ.
அது ஓடாத காடுகளே இல்லை. ம்
எங்கள் அழ
எங்கள் அழகிக்கு எங்கள் அழகிக்கு காடுகள் இல்லை, ஆனால் அவள் ஓட ஓடாத காடுகளே இல்லை.
அழகிக்கு கால்கள் இல்லை.
பீமன் அருவி இது அது அழகி சொல்கிற மாதிரி.
ஓ, நீர்வீழ்ச்சி தண்ணிக்கு சொல்கிறாங்க.
ஆமாம், அது அழகி, அது அழகி ஓடாத இடம் இல்லை.
அழகி. ஆஹா, இல்லை. இதுலலாம் வெள்ளம் வந்தாப்பா ஆ
மழை பெய்யும் போது இது தண்ணி அப்படியே
சருன்னு போகும். இது பாலத்து மேலேயும் போகும்லப்பா அந்த காட்டாறு வெள்ளம் வரும்போது.
ஆ அது உழுவா போகாது, இதில் தான் போகும்.
ஆ தெரில, ஆனால் பயங்கரமாக இருக்கும் போல.
இங்கே பாரு, மரத்தில் செஞ்சு உக்காரத்துக்கு சூப்பராக இருக்கு.
ஆ உக்கார்றதுக்கு மரத்தில் செஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க.
ஆ இது என்ன இருக்குங்க பாரு, செங்காந்தல் கார் கார்த்திகை பூ, அறிவியல் பேர் மாநில மலரம் செங்காந்தல்.
ஆ மாநில மலர் செங்காந்தல் பூ.
ம் கொண்டிருக்கும் நிறம்.
ம்
ம் டைம் ஆகுது, போகலாம்.
ம் நைஸ். இந்த ரூட்டு தான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம நடக்கணும். இப்போ கிட்ட போயிட்டோம். அந்த பீமன் அருவி கிட்ட போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம். குளிக்கிறதுக்கு இப்போது நாங்கள் துண்டு எதுவுமே எடுத்துன்னு வரல. அர்ஜென்ட்டாக தான் வந்தோம், பார்த்துட்டு போகலான்னு. மேபி அடுத்த வாட்டி வரும்போது குளிக்கலாம். இப்போ நம்ம சும்மா விசிட் பண்ணிவிட்டு கீழே இறங்கிடலாம். வேறு ரூட் வழியாக இறங்குறோம். அந்த ரூட்டு பரமனந்தல் ரூட்டு, போகிற ரூட்டு வேறு ரூட்டு. அந்த ரூட்டுடைய நேம் நான் போகும்போது சொல்கிறேன். ஒத்தையடி பாதை தான் இப்போ நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறது. அதுவும் காட்டுக்குள்ளே. இந்த லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் சூ காடு தான், ஃபுல்லாக காடு.
எல்லாம் மரம் பார்த்து சூப்பராக இருக்கு.
அப்பா இது என்னப்பா?
ம் அது தேசிய விலங்கு போட்டுக்கிறாங்க போட்டு.
ஓ, நானும் போர்டை பார்த்தோன்னு பதட்டம் ஆயிட்டேன்.
புலி இருக்கா?
புலி படம் பார்த்தோன்னு பதட்டம் ஆயிட்டேன்.
இங்கெல்லாம் புலின்னா நம்ம நடந்து போவோமான்னு
ஆ
மேலே ஏறணும்டா.
படிக்கட்டு இருக்கு.
ம்
அது ரெண்டு படிக்கட்டு தான்.
ஆனால் இங்கெல்லாம் குளிர் இல்லை. அங்கே வரும்போது தான் ஐஸ் மாதிரி லைட்டாக இல்லை.
இங்கே குளிர் இல்லை, குளிர் இருக்குது, லைட்டாக இருக்குது. அந்த கல் பார்த்துக்குங்க எப்படி இருக்கு. ஓட ஓடுதுங்களா அந்த நீர்வீழ்ச்சியுடைய தண்ணி தான். அங்கே ஒரு மூணு படிக்கட்டு இருக்குது. ஒத்தையடி பாதை.
அவரும் வர்றாரு, வேகமாக ஓடியாரு.
ஆமாம், அவரும் வராரு.
வாப்பா வாப்பா சீக்கிரம் மேலே ஏறி ஓடியாப்பா.
நம்மளை முந்திட்டு போயிட்டார் அவர்.
மணி நாலு இருபதுப்பா,
மணி நாலு இருபது, நாளை காலா கைஸ் மணி பாருங்க நாலு பதினாறு.
நாளைகள் நாளை
இந்த இந்த இடத்துல கொஞ்சம் டவுனாக இருக்குது, சர்க்கிளாக இருக்குது,
படிக்கட்டி இருக்கு.
படிக்கட்டு இருக்குது. அங்கே ஒரு மூணு படி, இங்கே ஒரு ரெண்டு படி, அங்கே ஒரு பாலம். வந்துட்டோம் கைஸ்.
ஏய், இது
கைஸ் இதுதான் அந்த பீமன் அருவி. அங்கே போகுது பாருங்க. இங்கே ஒரு பாலம் கட்டியிருக்கிறாங்க கலர் கலராக போட்டு. இங்கே குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நாங்கள் இன்னைக்கு குளிக்கல, அடுத்த வாட்டி வரும்போது குளிக்கலான்னு இருக்கிறோம். ஃபுல்லாக மூலிகை, மூலிகை தண்ணி. ஏன்னா வர வழியில் மூலிகைன்னு போட்டிருந்துச்சு, அதனால தான் சொல்கிறேன். கைஸ் நாம இப்போது பீமன் அருவிக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ வந்த வழியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு. ஏன்னா நம்ம வந்த வழி Paramanandal route. So Paramanandal route வழியாக தான் நாங்கள் ஏறி வந்தோம். ரொம்ப ரிஸ்க்கான ரூட்டு. கார் எடுத்துகிட்டு அந்த சைடு வராதிங்க. இப்படி வரதா இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவராக ஓட்டுங்க. இதுக்கு வேறு ரூட் இருக்குது. மேப்பில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு கிலோமீட்டர்னு காட்டுது. நாங்கள் வந்தது நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர், நாற்பத்தி ஒன்று கிலோமீட்டரா நாற்பது கிலோமீட்டரோ ஏதோ நாங்கள் வந்த ரூட்டு. ஓகேங்களா? நாங்கள் வந்த ரூட்டு பரமனந்தல், அந்த ரூட் வரதை விட நீங்கள் வேற ஒரு ரூட்டு இருக்குது, அந்த ரூட்டு எடுத்துகிட்டு வாங்க, எழுபது கிலோமீட்டர். இப்போ நாங்கள் போகும்போது அந்த ரூட்டில் தான் கீழே இறங்க போகிறோம். ஏன்னா இப்போவே டைமு ரொம்ப ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நாங்கள் கீழே இறங்கினோம்னாக்கா பரமனந்தல் ரூட்டில் காட்டு எருமை வந்து கரெக்டாக வழி மறைக்கும். ஸோ அது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் எழுபது கிலோமீட்டர் ரூட்டில் நாங்கள் சுற்றி போக போகிறோம். இந்த அருவியில் பார்த்தீங்கன்னாக்கா உடை மாற்றும் அறை, அப்புறம் வந்து குளிக்கும் இடம் அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. ட்ரெஸ் மாற்றணும்னா ட்ரெஸ் மாற்றிக்கலாம். இது வந்து லேடிஸ்க்கு தனி அப்படின்னு இருக்குது ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்கு. கீழே இங்கே பார்த்தீங்கன்னாக்கா குளிக்கிறதுக்கான இடம் இதோ தெரியுதுங்களா? கீழே வந்து குளிக்கிறதுக்கான இடம். குளிச்சுட்டும் இருக்கிறாங்க நிறைய மக்கள். அண்டு இந்த பாறை கிட்டெல்லாம் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க, ஏன்னா ஸ்லிப் ஆகும். ரொம்ப எஜ்ஜுக்கு போயிடாதீங்க. சேஃபான இடத்துல காலை வச்சு நடங்க. இந்த அருவியில், இந்த அருவியில் மட்டும் இல்லை, எந்த அருவிக்கு போனாலும் சேஃபான இடத்துல காலை வச்சு நடக்கணும். கீழே என்ன இருக்குன்னு பார்த்து நடங்க. ஸோ நாம் இப்போது இந்த பாறை மேலே ஏறி நடந்துட்டு இருக்கோம். தெரியுதுங்களா கீழே குளிச்சிட்டு இருக்கிறது? அதுக்கு ஒரு தனி வழி இருக்குது, அந்த ரூட் இருக்குது.
तो आगे भी कर अभी पंद्रह किलोमीटर बीस किलोमीटर जाना सर।
அந்த ரூட் வழியாக நீங்கள் கீழே இறங்கி சேஃபாக குளிச்சுட்டு வரலாம். நான் உங்களுக்கு டாப் ஆங்கிள்லேருந்து காமிக்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாறை மேலே ஏறி நின்றுட்டுருக்கேன்.
और टाइम देखे तो साढ़े सवा तीन की तीन बीस हो गया।
கைஸ், நான் சொன்னல நான் பாறைமலை ஏறி வந்தேனே, இதுதான் அது.
ம்
கீழே குளிக்க குளிக்க போறீங்கன்னாக்கா அந்த ரூட் வழியாக கீழே இறங்கி அப்படியே குளிக்கலாம் நீங்கள் சேஃபாக.
அப்படி உள்ள போனால் போதுமா உள்ள மாதிரி.
இந்த ரூட் வழியாக இறங்காதீங்க, கால் ஸ்லிப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அருவியில் கால் ஸ்லிப் ஆகி தலையில மட்டும் அடிபட்டுறக்கூடாது. கால் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்து காலை வைங்க. விளையாட்டுத்தனமாக இருக்காதீங்க அருவியில். சேஃபாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு சேஃபாக வீட்டுக்கு போகணும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் என் வாழ்க்கையிலேயே இவ்வளோ கிட்ட இருந்தும் ஃபர்ஸ்ட் டைம் பீமன் அருவியை வந்து பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு. கோபுரம் மட்டும் ஆன்ல இருந்துச்சுனாக்கா ஒரு நல்லா வியூ எடுத்துருக்கலாம். பேட்ரி இல்லை இப்போ. குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திர இடம் பாது பெண்களுக்கு.
ஆமாம், பெண்கள் பெண்களுக்கு
அந்த இடத்துல வலை போட்டிருக்காங்க, தெரியுதுங்களா?
ம் வலை போட்டுக்கிறாங்க.
வலை போட்டிருக்காங்க, அதை தாண்டி போகக்கூடாது.
அதாவது காட்டருவி காட்டருவி மாதிரி வந்துச்சு, அருவி விட மாட்டாங்க உள்ள.
ஆ
அப்போ தண்ணி கொஞ்சம் அதிகமாக வந்துச்சுன்னா இது அரிசின்னு போயிடும், அதுக்காக விட மாட்டாங்க, அதுக்குள்ளே போகிறதுக்கு விட மாட்டாங்க, போகக்கூடாது.
இதெல்லாம் இல்லைப்பா, அந்த வலை தாண்டி போகக்கூடாது யாரும், டேஞ்சர்.
ம் ம் போய் போய் பார்க்கலாமா?
அது பள்ளம், பெரிய பள்ளம் அந்த சைடு. கீழேயா? கீழே இறங்கி போகலாம் வாங்க.
ஆ கூட்டம் வரும், தண்ணி அப்போ வருமா வராதா சொல்ல முடியாது.
சீசன் டைம்ல நிறைய கூட்டம் வரும். தண்ணி அப்போ
தண்ணி வந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் பார்க்கலாம்.
ம்
இது கம்மி இது.
தண்ணியெல்லாம் பயங்கரமா இருந்துச்சுன்னா பா எவ்வளோ பயங்கரமா இருக்கும் பார்க்கவே.
ம் பார்க்க சூப்பராக இருக்கும்.
காட்டாறு வெள்ளம்லாம் வந்துச்சுன்னா.
காட்டாறு வெள்ளம்லாம் உள்ளே விட மாட்டான்.
ம்
இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
இந்த கைஸ் அந்த இடம் இந்த இடம் கீழே கொஞ்சம் பார்த்து இறங்குங்க.
பார்த்து வாங்க, கீழே இறங்குங்க.
ஆ இந்த இடம் ஸ்லிப் ஆகும், பார்த்து போங்க.
அப்படி நின்று
சேஃபான இடம் குளிக்கிறதுக்கு. ஆனால் காலை வைக்கும்போது ஸ்லிப் ஆகாம இருக்கணும், கவனமா இருக்கணும். பாக்கறீங்களா?
ஓகே சார், போல
ஆ காய்ஸ், இப்போ என்ன நடந்துச்சுனாக்கா, அப்பா வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம்னு சொல்லி கேமரா எடுத்தாரு, போன் எடுத்தாரு. டக்குன்னு இங்கிருந்து அந்த தண்ணிக்குள்ள போய் விழுந்துருச்சு போனு. ஸோ ரொம்ப பதட்டம் ஆயிட்டார் அப்பா. அங்க ஒரு பாப்பா இருந்துச்சு, குட்டி பாப்பா. அந்த பாப்பா தான் எடுத்து கையில கொடுத்தா. எந்த போனா இருந்தாலும் அதுக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப் இருக்கு. தண்ணிக்குள்ள விழுந்த உடனே டக்குன்னு எடுத்துடணும். விழுந்துடுச்சு, ஒரு ரெண்டு செகண்ட்லேயே கீழே அந்த பாப்பா எடுத்து கொடுத்துருச்சு. இப்போ இதுல இருந்த தண்ணியை நான் உதறிட்டேன். கொஞ்சம் ஈரமா இருக்கும் உள்ள, பட் இது அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகாது. ஏன்னா டக்குன்னு தண்ணியில விழுந்தோடனே எடுத்துட்டோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எப்படி போயிருந்துச்சு போன் தண்ணியில விழுந்தோடனே?
போச்சுடான்னு நினைச்சேன்.
புது போன் தான் வாங்கணும்.
புது பொண்ணு போச்சுடா நினைச்சேன். அது எடுத்து அது அந்த அருவி வருது, அது பிடிக்கலாம் நல்லா இருக்கு, ஃபோட்டோ ஒன்று பிடிக்கலாம் நீ அப்படி நின்று அப்படின்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஸ்லிப் ஆயிடுச்சு.
அது எடுத்து நீ ஆமாம் நீ நீ போயிட்டு இப்படி வாடான்னு சொன்னேன்ல ஒன்று
நான் நான் இந்த எஜ்ஜில் நின்றுட்டு இருந்தேன், அப்பா இந்த எஜ்ஜில் நின்றுட்டு இருந்தாரு.
உன்னை நீ சரி நீ போடான்னு சொல்றதுக்கு இப்படி நம்பரு, நீ போடான்னு நம்பரு, டக்குன்னு இது கை வலிக்கு சாப்பிட்டு போய் அங்கே விழுந்துச்சு.
ஆ ஆ ஆமா, பாப்பா எடுத்து கொடுத்துருச்சு, எடுத்து கொடுத்துருச்சு.
அதுக்குள்ள இந்த பாப்பா அங்கே இந்த பாப்பா டக்குன்னு எடுத்தது என் கையில்
அதனால போன் தப்பிச்சது.
தப்பிச்சது.
நல்லா. ஒருவேளை கீழே யாருமே இந்த இடத்துல இல்லாம இருந்தா நம்ம கீழே இறங்கி போய் எடுக்கிறதுக்குள்ளேயே போன் போயிட்டு இருக்கோம்.
கீழே இறங்கி போய் எடுக்கணும், இல்லை இங்கிருந்து ஒரு டை அடிச்சிருக்கணும்.
ஆழம் இல்லாத தண்ணி
ஆ ஆனால் இதாக ஆனால்
ஆன் ஆகுது. இந்த இடத்துல தாங்க அப்பா போன் உள்ள விழுந்துருச்சு. அப்பா போன் ஒரு குளியல் போட்டுருச்சு.
கைஸ் இப்போ நாங்கள் அந்த வலை போட்ட இடத்துக்கிட்ட போயிட்டுருக்கோம். அப்பா எப்படி போனாரு? ரொம்ப டக்குன்னு போயிட்டாரு. நம்ம ஷூ போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் பாறை ஸ்லிப் ஆகுது, எனக்கு ஸ்லிப் ஆகுது. அம்மா ஆ
कहाँ पे है
हाँ नहीं वो उतर जाए रहेंगे बा।
इधर से आए होंगे कहाँ
हाँ नहीं उधर भी रास्ता है ना, हाँ उधर भी रास्ता है।
हाँ हाँ
हम तो उतना नीचे जाना नहीं தேவனி, वो டேஞ்சர் वो.
हाँ
கைஸ் இந்த வலை எதுக்கு தெரியுமா போட்டிருக்காங்க? இந்த கம்பி இது இல்லைனாக்கா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, இதுல இறங்குறேன் அதுல இறங்குறேன், அது கிட்ட போய் செல்ஃபி எடுக்கிறேன், இந்த பாறை மேல ஏறி நிக்கிறேன், அந்த அந்த சந்துல போடுறேன் அப்படின்னு சொல்லி போய் எடுப்பாங்க.
அதில் அங்கே போய் எட்டி பார்க்குறேன். ம்
கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருவாங்க. ஸோ யாரும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சேஃப்டிக்காக இரும்பு கம்பி நல்லா போல்ட் அடிச்சு நல்லா கீழே இறக்கி இருக்கிறாங்க பாறையில.
இரும்பு கம்பி உள்ள ம்
இது நம்மளுடைய சேஃப்டிக்காக தான் தடை பண்ணி வச்சு.
நல்லா குழி போட்டு கம்பி இறக்கி போட்டுருக்கோம்.
அங்கேயும் பாருங்க அபாய குறி போட்டிருக்கு பாருங்க.
அது
இது தாண்டி போனோம்னாக்கா டேஞ்சர், தாண்டாம இருக்கிறதுக்காக தான் இது போட்டிருக்காங்க. அருவி
நாங்கள் ரெண்டு பேரும் வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே வந்து எல்லாம் சுற்றி பார்த்தோம். அந்த ஹேர் பின் பெண்டில் எல்லாம் வளைஞ்சு வரும்போது ஒரு பயமாகவும் ஒரு பயமாக இருந்தது, ஒரு த்ரில்லிங்காக இருந்தது, அட்வென்ச்சர் மாதிரி இருந்தது.
இங்க பாருங்க.
நாங்கள் வந்துட்டோம். சரி, வந்தது என்ன பண்ணோம், பீமன் அருவிக்காக தான் பெரும் முக்கால்வாசி வந்தது.
ஆமா
வந்தோம், மணி ஒன்றரை கிளம்புனோம். இங்கே நாலரைக்கு வந்து சேர்ந்தோம்.
ம்
நாலரை மணிக்கு சேர்ந்துட்டு பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. jamunamarathur ஊரு சூப்பராக இருக்குது. பீமன் அருவி சூப்பர், சூப்பர்னா சூப்பர்.
அருவி செம்மையா இருக்கு.
தண்ணி என்னன்னா கொஞ்சம் கம்மி, இன்னும் கொஞ்சம் ஆமாம் தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும்போது சூப்பராக இருக்கும்.
தண்ணி கம்மியா தான் போகுது. ம்
நீங்கள்லாம் வாங்க, இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள்.
இதுக்கு வேற ரூட் இருக்கு, அந்த
பார்க்கும்போது ரூட்டு நல்லா இருக்குது. நாங்கள் வந்தது எதுக்குடான்னா இல்லை, இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு மேலே வரும்போது எப்படி அதுக்காக தான் வந்தோம்.
பரமநந்தல் ரூட்டு. ஆமா வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த ரூட்ல வந்தோம்.
இப்போ இன்னொரு ரூட் இருக்குது, போகும்போது அந்த ரூட்லேயே போயிடலான்னு.
ஏன்னா அந்த ரூட்டு சேஃபான route.
Okay okay, thank you thank you.
Guys அங்கே ஆளுங்க போகிறாங்களா, அது நீர்வீழ்ச்சிக்கு போகிற ஏரியா. இந்த பக்கம் இந்த ஒரு வழி போகுது, இது எங்கே போகுதுன்னு தெரில, காட்டுக்குள்ளே போகுது. மேபி நைட் டைமில் பதினோரு மணிக்கு பத்து மணிக்கெலாம் இந்த வழியாக காட்டு எருமை, மான், காட்டு பன்னி அந்த மாதிரி வரலாம். இப்போ நாங்கள் பைக் பார்க்கிங் ஏரியா, அதாவது பார்க்கிங் ஏரியாவுக்கு போகிறோம் வண்டி எடுக்கிறதுக்காக. இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு நாற்பத்தி நாலு.